Hi friends, welcome to Bharathi Prasath channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா, மகாலய அமாவாசையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அமாவாசை மாதம் மாதம் வருது, இருந்தாலும் மகாலய அமாவாசை அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். வருஷத்துக்கு மூணு அமாவாசை ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அது என்னென்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு முறை சொல்லிடலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசையும், புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசையும், தை மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசையும் தாங்க ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆடி மாதம் அமாவாசையும் தை மாதம் அமாவாசையும் நீங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறத மறந்திருந்தாலும் மகாலய அமாவாசையில் கண்டிப்பாக பண்ணலாம். இறந்து போன நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து புறப்பட்டு வரும் அமாவாசை தான் ஆடி அமாவாசைன்னு சொல்கிறாங்க. பூமிக்கு வந்து சேரும் நாள் தான் புரட்டாசி மகாலய அமாவாசைன்னு சொல்கிறாங்க. பூமியிலிருந்து நம் முன்னோர்கள் பித்ருலோகத்துக்கு திரும்பி செல்லும் நாள் தான் தை அமாவாசைன்னு சொல்கிறாங்க. ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதம நாள் தொடங்கி அடுத்து பதினஞ்சு நாட்கள் முழுவதும் மகாலய பட்ச காலம்னு சொல்லப்படுது. மகாலய பட்ச காலம் என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். மகாலய பட்ச காலம் அந்த பதினஞ்சு நாட்களும் பார்த்திங்கன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நம்ம வீட்டில் ஒரு அகல் விளக்கில் சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு நம்ம முன்னோர்களை நினச்சி ஏற்றக்கூடிய தீபம் தான் மகாலய பட்ச தீபம்னு சொல்லுவாங்க. இந்த தீபமெல்லாம் போட்டு கடைசியாக ஒரு நாள் வரும் பாருங்கள், அதுதான் மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசை காலத்தில் எந்த அமாவாசை நீங்கள் உங்கள் பித்ருக்களை மறந்துருந்தாலும் இந்த அமாவாசையில் கண்டிப்பாக அதை நீங்கள் பண்ணணும். நம் முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் தானே நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். எல்லாருக்குமான அமாவாசை தான் இந்த மகாலய அமாவாசை. நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மா யார் இறந்துருந்தாலும், அவங்க எந்த திதியில் இறந்துருந்தாலும் பிரச்சனையே இல்லைங்க. மகாலய அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். பொதுவாக பார்த்திங்கன்னா அமாவாசை நாட்களில் நாம் மூணு தலைமுறைக்கு மூன்று தலைமுறை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வோம். ஆனால் மகாலய பட்ச அமாவாசை பார்த்திங்கன்னா தாய் வழி தந்தை வழி உறவினர்கள் மட்டும் இல்லாமல் நமது ஆசிரியர்கள், உறவினர்கள், நண்பர்கள், பங்காளிகள் யாருக்கு வேணாலும் பண்ணலாங்க. அதுதான் இந்த மகாலய அமாவாசையோட தனிச்சிறப்பு. மகாலய பட்ச காலத்தில் நம் முன்னோர்கள் நாம் செலுத்தும் தர்ப்பணத்திற்காக தான் காத்திருப்பாங்களாம். அதனால் எதை மறந்தாலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற கடமையை மறக்கக்கூடாது. இது வந்து நம்ம தலையாய கடமை.
கடமைனாலே நமக்கு நல்லா தெரியும் இல்லையா, என்னென்ன கடமை நமக்கு இருக்குது, நம்ம வீட்டில் என்னென்ன கடமைகள் செய்கிறோம். காலையில் எழுந்திருக்கிறோம், சாமி கும்பிட்றோம், சமைக்கிறோம், குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், குழந்தைகளுக்கு பசிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம உணவு கொடுக்குறோம். அது மாதிரி தாங்க நம்ம முன்னோர்களுக்கும் பசி எடுக்கும் இல்லையா, அவங்களுடைய உணவு அவங்களுக்கும் நம்ம உணவு கொடுக்கணும் இல்லையா. அதுக்கான நாள், அதுக்கான நேரம் தான் இந்த மகாலய அமாவாசை. பித்ருக்கள் வழிபாட்டில் கருப்பு எள்ளும் தர்ப்பை புல்லும் ரொம்ப முக்கியமாக பங்கு வகிக்குதுங்க. நாம் மிகவும் எளிமையான முறையில் மூதாய மூதாதையர்களை நினச்சி தர்ப்பணம் செய்யலாம். முதல்ல உங்களால் கோவிலுக்கு போக முடியும், எங்களால் வந்து குளக்கரைக்கு போக முடியும், கடற்கரைக்கு போக முடியும், கண்டிப்பாக எங்களால் பண்ண முடியும், வெளி இடங்களில் போய் நாங்கள் கண்டிப்பாக பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க, தாராளமாக பண்ணலாம். ஆனால் எங்களுக்கு வந்து அந்த அன்னைக்கு அமாவாசைங்க, வீட்டில் படையல் போடுறதுக்கு சமைக்கணும், நிறைய வேலைகள் இருக்குது, எங்களால் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கவலையே படாதீங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் வீட்டிலையே பண்ணலாங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? முதல்ல தர்ப்பணம் செய்கிறவங்க கிழக்கு நோக்கி உட்கார்ந்துக்கோங்க. தர்ப்பணம் வந்து ஒரு தாம்போலம் எடுத்து வச்சுக்கோங்க. கையில் எள்ளும் தண்ணீரும் விட்டு தர்ப்பணத்தை முடிக்கலாம். அதை வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வந்து கீழே ஊற்றும்போது எங்கேயுமே முளைக்காத இடத்துல தான் ஊற்றணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் சிங்கில் ஊற்றுங்க, வேறு ஏதாவது வேறு ஏதாவது இடத்துல ஊற்றுங்க, ஆனால் மண்ணில் மட்டும் ஊற்றாதீங்க. மண்ணில் ஊற்றுனீங்க அப்படின்னா அது திருப்பி முளைக்கும், அது வந்து முளைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம் முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் எள்ளும் தண்ணீரும் தாங்க அவங்களுக்கு உணவாகவே கருதப்படுது. மகாலய அமாவாசை அன்னைக்கு பித்ரு வழிபாட்டோட குலதெய்வ வழிபாடும் பண்ணணும். நம்ம ஒவ்வொரு அமாவாசைக்கும் குலதெய்வ வழிபாடு பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரியே பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ மகாலய அமாவாசை என்றைக்கு வருதுன்னு பார்த்துடலாமா? இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையும் கூட. அன்னைக்கு முழுவதும் அமாவாசை நமக்கு இருக்குது. காலையில் தர்ப்பணம் கொடுக்குற நேரம் பார்த்திங்கன்னா ஆறு மணியிலிருந்து பன்ன மதியம் பன்னெண்டு பன்னெண்டு மணி வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுத்ததுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து சமைக்கிறதுக்கே ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இலை போடுற டைம், படையல் போடுறோம் அப்படின்ற நேரம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் இலை போடுற நேரம் பார்த்திங்கன்னா பதினோரு மணியிலிருந்து பதினைந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரைக்கும் நீங்கள் இலை போட்டு முடிக்கலாம். இல்லைங்க எங்களால் அந்த டைமில் வந்து ரெடி பண்ண முடியாது, வேலைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா மதியானம் ஒன்று முப்பத்தி அஞ்சுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் படையல் போட்டு பண்ணலாம். படையலை முடித்ததுக்கப்புறம்தான் யாருக்காக நம்ம விரதம் இருக்கிறோமோ அவங்களுக்கு படைச்சதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். நல்லா ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை ஏற்கக்கூடாது. அப்பா அம்மாக்காகவாக இருந்தாலும் சரி, தாத்தா பாட்டிக்காக இருந்தாலும் சரி, சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இழந்த பெண்கள் மட்டும்தான் விரதம் இருக்கணும். நிறைய பெண்கள் சொல்லுவீங்க, எங்களால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு விரதம் இருக்க முடியல, தாத்தா பாட்டிக்கு விரதம் இருக்க முடியல, நாங்கள்லாம் எங்கள் தாத்தா பாட்டி கூட தான் வளர்ந்தோம், அவங்கனால எங்களுக்கு எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு வருத்தமே படாதீங்க. உங்களால் யாருக்காவது அன்னதானம் பண்ண முடியும் அப்படின்னா ஒருத்தருக்காகவாவது நீங்கள் பண்ணலாம். ஒரு காக்காவாகட்டும், குருவியாகட்டும், நாயாகட்டும், எந்த ஜீவராசிகளுக்காகவும் நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். அது அவங்க கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதை பற்றி நீங்கள் வருத்தமே படாதீங்க. எங்களால் வந்து சாமி கும்பிட முடியல, இலை போட்டு படைக்க முடியல, அதனால் ஏதாவது அவங்க கோவிச்சுக்குவாங்களா அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம முன்னோர்கள் என்றைக்குமே நம்ம நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பாங்க. அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. சரிங்க, இன்றைக்கி படையல் போட்டு முடிச்சாச்சு, திருப்தியாக நம்ம முன்னோர்களை சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே எப்பயும் போல் தெற்கு நோக்கி சுத்தமான அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு அவங்கள நினச்சி ஒரு தீபம் ஏற்றி சாஷ்டாங்கமாக அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதா நினச்சி தெற்கு நோக்கி விழுங்க. கண்டிப்பாக அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நம்ம முன்னோர்கள் என்றைக்குமே நம்ம நல்லா இருக்கணும்னு தானே நினைப்பாங்க. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை இல்லையா? நல்லா கண்டிப்பாக பண்ணுங்க. நம்ம தலைமுறைகள் எல்லாம் எல்லாருமே நல்லா இருப்போம். நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். சரிங்க, அடுத்து என்ன பண்ணலாங்க? குலதெய்வ வழிபாடு பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி மகாலய மகாலய அமாவாசை இல்லையா? ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளும் கூட. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இருக்குது, எங்களால் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு குடும்பத்தில் இருக்க எல்லார் பேருக்கும் அர்ச்சனை பண்ணிவிட்டு நல்லபடியாக தா சாமி தரிசனத்தை பண்ணிட்டு வாங்க. இல்லைங்க எங்களால் போக முடியல, அந்த அன்னைக்கு சமைக்கிறதுக்கே நேரம் சரியாக இருந்துச்சுங்க, படையல் போடுறதுக்கும் நேரம் சரியாக இருந்துச்சு, அப்புறம் எங்கெங்க எங்களால் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டிலையே குலதெய்வத்தோட ஃபோட்டோ வச்சுருப்போம் இல்லையா, அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு நெய் விளக்கு விட்டு கண்டிப்பாக சாமி கும்பிடுங்க. குலதெய்வ வழிபாடு குலத்தை காக்கும்னு சொல்லுவாங்க. நம்மளோட இஷ்ட தெய்வம் கூட குலதெய்வத்தோட அனுமதி கேட்டு தான் நம்ம வீட்டுக்கு வரும்னு சொல்லுவாங்க. அதனால் வீட்டிலையே குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க.
நல்லா சிறப்பாக பண்ணுங்கள். நம்மளுடைய முன்னோர்களையும் நினச்சி சாமி கும்பிடுங்க. குலதெய்வ வழிபாடும் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் என்ன வீடியோஸ் போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஏதாவது உங்களுக்கு டவுட்டுனாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கிளியர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். Thank you.